கிறிஸ்துவுக்குள் பிரியமான தெய்வ பிள்ளைகளே, வெளிப்படுத்தின விசேஷம் பரலோகத்தின் சில காட்சிகள், கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவினுடைய வருகை, பூமியின் ராஜ்யங்களுடைய வரலாற்றினுடைய முடிவுகள், இவைகளை வெளிப்படுத்துவது தான் வெளிப்படுத்தின விசேஷம். இதனுடைய ஆசிரியர் அப்போஸ்தலனாகிய யோவான் பத்முத்துவில் சிறை கைதியாக இருக்கும் பொழுது கிரேக்க மொழியிலே எழுதப்பட்டது. பெரும்பாலும் அடையாள மொழிகளிலே எழுதப்பட்ட இந்த புத்தகம் மதிப்பிற்குரிய டாக்டர் ரெவரண்ட் பால்ராஜ் அதிசயமணி அவர்கள் மூலமாக நமக்கு கிராஸ்டிவின் மக்களுக்கு இது போதிக்கப்படுகிறது. தெய்வ மனிதர், தெய்வனால் பரிசுத்த ஆவியானவரால் வல்லமையாய் பயன்படுத்தப்படுகிற இவர்கள் கருக்கலான சத்தியங்களையும் ஆழமான உண்மைகளையும் மறைவான மறைப்பொருட்களையும் வெளிப்படுத்தி நமக்கு சொல்லி புரியக்கூடிய நல்ல தெய்வ மனிதர். தொடர்ந்து பாருங்கள். கர்த்தர் அன்பு பால்ராஜ் ஐ அவர்களை வல்லமையாய் பயன்படுத்தி வருகிறார். இந்த வெளிப்படுத்தின விசேஷம் உங்களுக்கு மிகுந்த பிரயோஜனமாய் இருக்கும். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார்.
ஆண்டவருடைய பிரசன்னத்திலே மீண்டுமாக உங்களை காணுகையில் அதிக மகிழ்ச்சி அடைகிறேன். இந்நாளிலும் உங்கள் மத்தியில் வந்து உறவு கொள்ளவும் ஆண்டவருடைய வசனத்தை பகிர்ந்து கொள்ளவும் தருணம் கொடுத்த ஆண்டவரை துதிப்பதோடு எனக்கு வாய்ப்பளித்த உங்களுக்கு என்னுடைய நன்றியை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். வெளிப்படுத்தின விசேஷத்திலிருந்து செய்திகளை படித்து நாம் தியானித்து வருகிறோம். இதுவரை முதலாம் அதிகாரத்தின் பல செய்திகளை நாம் பார்த்தோம். இன்றைக்கு இரண்டாம் அதிகாரத்திற்குள் நுழைகிறோம். இரண்டாம் மூன்றாம் அதிகாரங்களிலே சின்ன ஆசியாவில் உள்ள ஏழு சபைகளுக்கு எழுதப்பட்ட திருமுகங்கள், நிருபங்கள், கடிதங்கள் இவற்றை குறித்து நாம் பார்க்கிறோம். இன்றைக்கு எபேசு சபையிலிருந்து ஆரம்பிக்கிறோம். எபேசு சபை பவுல் செய்த ஊழியங்களிலே ஆரம்பிக்கப்பட்ட சபை என்று சொன்னால் அந்த கூற்று மிகையாகாது. இந்த ஏழு சபைகளுமே பவுலுடைய மிஷனரி பயணங்களின் போது, குறிப்பாக கடைசி நாட்களிலே ஆரம்பிக்கப்பட்ட சபைகள் என்று சொன்னால் அந்த கூற்று மிகையாகாத காரியம். எபேசு சபை மற்ற ஆறு சபைகளுக்கும் தாய் சபை என்று சொல்லலாம். அந்த அளவுக்கு முதல் முதலாக ஆரம்பிக்கப்பட்ட சபைகள் இந்த ஏழு சபைகள். முதல் முதலாக ஆரம்பிக்கப்பட்ட சபை எபேசு சபை என்று நாம் குறிப்பிடலாம். இந்த ஏழு சபைகளும் ஏற்கனவே அக்காலத்திலே உலகத்தில் இருந்த சபைகள். அந்த சபைகளுக்கு ஆவியானவர் யோவான் மூலமாக கடிதங்கள் எழுதுவதாக வேதத்திலே நாம் வாசிக்கலாம். அந்த சபைகளுக்கு மட்டுமல்ல, எல்லா சபைகளுக்கும், எல்லா காலத்திலும் உள்ள சபைகளுக்கும் பொருத்தமான கடிதங்கள் இந்த கடிதங்கள்.
இந்த கடிதங்களை பார்க்கும் பொழுது பரிசுத்த ஆவியானவர் இந்த சபைகளிலே உலாவி வருகிறதாக நாம் பார்க்கிறோம். இந்த சபைகளிலே ஆவியானவர் உலாவி வருகிறார். ஏழு சபைகளிலும் ஆவியானவர், எல்லா சபைகளிலும் ஆவியானவர். குறிப்பிட்ட ஒரு சபை பரிசுத்த ஆவியானவர் எங்களுக்கு தான் சொந்தம் என்று சொல்ல முடியாது. எல்லா சபைகளும் ஆவியானவருக்கு சொந்தம் என்பதுதான் வேதத்தின் போதனை. எல்லா சபைகளும் பரிசுத்தாவியானவருடைய சொத்து, அவருடைய இரத்தத்தினால் சம்பாதிக்கப்பட்ட சபைகள் என்று சொன்னால் அந்த கூற்றும் மிகையாகாது. எபேசு பட்டணம், அதை குறித்து முதலாவதாக பார்க்கும் பொழுது சின்ன ஆசியாவிலே ஒரு முக்கியமான பட்டணம் இது. ஏறக்குறைய ஐம்பது லட்சம் மக்கள் இந்த பட்டணத்திலே வாழ்ந்து வந்தார்கள். முக்கியமான சாலைகள், ரோட்ஸ், முக்கியமான சாலைகளுக்கு இது ஒரு ஜங்ஷனாக, மீட் பண்ணக்கூடிய ஒரு இடமாக அந்த இடத்துல இருந்தது. போஸ்டல் ரூட், தபால்காரர்களுக்கு கூட இது ஒரு முக்கியமான சந்திப்பாக, சந்தியாக இருந்தது என்று அறிவிக்கிறார்கள். முக்கியமான வேலைகள், வியாபாரங்கள் இந்த எபேசு பட்டணத்திலே இருந்தன என்று சொல்லி வரலாற்று அறிஞர்கள் நமக்கு அறிவிக்கிறார்கள். அப்போஸ்தலர் பத்தொன்பதாம் அதிகாரம் பத்தாம் வசனத்தின்படி பவுலுடைய மிஷனரி பயணங்களின் போது, கடைசி நாள் பயணங்களின் போது இந்த சபைகளெல்லாம், குறிப்பாக எபேசு சபை தோற்றுவிக்கப்பட்டது என்று சொல்லலாம். ஆதியிலே யோவான் ஸ்நானன் எபேசுவிலே சில மக்களை சந்தித்து அவர்களுக்கு ஞானஸ்நானம் கொடுத்து அவர்களை தன்னுடைய சீஷர்களாக்கினான் என்று சொல்லி அப்போஸ்தலர் பத்தொன்பதாம் அதிகாரத்திலே நாம் பார்க்கிறோம். அதன் பின்னர் இந்த சபையை பலர் சந்திக்கிறார்கள். யாரெல்லாம் சந்திக்கிறார்கள்? முதலாவதாக பவுல், இரண்டாவதாக அப்பல்லோ, மூன்றாவதாக யோவான், நம்முடைய யோவான் சீஷன், இவன் ஆகியோர் சந்தித்து இந்த சபையை நிறுவி வளர்ப்பதாக பார்க்கிறோம். இன்னும் வேதத்தின் அடிப்படையில் பார்க்கும் பொழுது ஒநேசிப்போரு, தீகிக்கு ஆகியோர் பவுலுடைய சீடர்கள், பவுலுடைய உடன் ஊழியர்கள். அவர்களும் தொடர்ந்து இங்கே பணிவிடை செய்தார்கள், இந்த சபையை வளர்க்க பிரயாசப்பட்டார்கள் என்று சொல்லி வேதத்திலே வாசிக்கிறோம். இந்த யோவான் தன்னை மூப்பனாக அறிமுகப்படுத்துகிறான், அழைக்கிறான். மூப்பனாகிய நான் என்று அவன் குறிப்பிடுவதாக பார்க்கிறோம். மூப்பன் என்று சொன்ன உடனே வேற யாரோ என்று எண்ணிவிட வேண்டாம். மூப்பன்னா திருச்சபைக்கு அவன் ஒரு மூப்பன். ஆதியிலே அவன் அந்த சபைகளை சில மாதங்கள் அல்லது வருஷங்கள் கவனித்துக் கொண்டிருந்தவன். பேதுரு கூட தன்னை குறித்து அறிமுகப்படுத்தும் பொழுது ஒன்று பேதுரு ஐந்தாம் அதிகாரத்திலே தன்னை மூப்பனாக அறிமுகப்படுத்திக் கொள்வதாக பார்க்கிறோம். அந்நாட்களிலே சீஷர்கள் ஆண்டவருடைய கிருபையினாலே சபைக்கு ஆரம்ப கர்த்தாக்களாக இருக்கும் பொழுது தங்களை மூப்பர்கள் என்று அறிமுகப்படுத்திக் கொள்வதாக வேதம் நமக்கு கற்றுக் கொடுக்கிறது. இந்த கடிதங்கள் எல்லாம் அந்நாட்களிலே ஆசியா முழுவதும் வாசிக்கப்பட்டது என்று சொல்லி வேத அறிஞர்கள் நமக்கு குறிப்பிடுகிறார்கள்.
சரி, இந்த எபேசு பட்டணம் அதை குறித்து பார்க்கும் பொழுது விக்கிரக வணக்கங்களால் நிறைந்த ஒரு பட்டணம் என்று அறிகிறோம். மாந்திரீகம், மேஜிக் அங்கே பிரபலமாக இருந்தது என்று சொல்லியும் வேதத்தில் வாசிக்கிறோம். சின்ன சின்ன விக்கிரகங்களை அவர்கள் செய்து, நம்ம குட்டி தாஜ்மஹால் அதை போல சின்ன சின்ன விக்கிரகங்கள், யாருடைய விக்கிரகங்கள்? அவருடைய குலதெய்வமாக தியானாள் என்பவளை வைத்திருந்தார்கள் எபேசியர். அவள்தான் வானத்திலிருந்து கீழே விழுந்தவள் என்று கருதி தியானாளுக்கென்று தனியாக ஒரு கோயிலை அவர்கள் கட்டி வணங்கி கொண்டிருந்தார்கள். அந்த கோயிலை சிறு சிற்பமாக அவர்கள் பாவித்து அதை விற்று கொண்டிருந்தார்கள். அந்த சின்ன சிற்பங்கள் நம்ம குட்டி தாஜ்மஹால் பொம்மைகளைப் போல அதில் அவர்களுக்கு பெருத்த லாபம் கிடைத்தது என்று சொல்லி அப்போஸ்தலர் பத்தொன்பதாம் அதிகாரத்திலே நாம் காண்கிறோம். பவுல் அவருடைய ஊழியங்கள் இந்த சிற்பங்களுக்கெல்லாம் எதிரானவை. கைகளினால் கட்டப்பட்ட ஆலயத்திலே தேவன் வசிப்பதில்லை என்று பிரசங்கித்த பொழுது இவர்களெல்லாம் கொதித்து எழுந்தார்கள், பவுலை புறந்தள்ள பிரயாசப்பட்டார்கள் என்று சொல்லி வேதம் நமக்கு கற்றுக் கொடுக்கிறது. அதை பற்றி பவுல் பொருட்படுத்தவில்லை, தொடர்ந்து ஊழியங்களை செய்து வந்ததாக வேதத்தில் நாம் வாசிக்கிறோம். சரி, நம்முடைய யோவான் வெளிப்படுத்தின விசேஷத்தின் எழுத்தாளன், ஆசிரியர் என்று பார்க்கும் பொழுது ஐந்து புத்தகங்களை அவன் வேதத்தில் எழுதியிருக்கிறார். ஒன்று யோவான் எழுதின சுவிசேஷம், ரெண்டு ஒன்று யோவான், மூன்று ரெண்டு யோவான், நான்கு மூன்று யோவான், ஐந்து வெளிப்படுத்தின விசேஷம். ஐந்து புத்தகங்களின் ஆசிரியனாக யோவான் விளங்குவதாக நாம் புரிந்து கொள்கிறோம். சரி, இந்த எபேசு சபை நான் ஏற்கனவே சொன்னது போல அதுதான் தாய் சபையாக இருந்தது, அதுதான் கஸ்பா சபையாக இருந்தது, அதுதான் சேகர சபையாக இருந்தது, அதுதான் முக்கியமான தலைமைத்துவ சபையாக இருந்தது என்று சொன்னால் அந்த கூற்று மிகையாகாது. இந்த சபையின் சிறப்புகள் என்று சொல்லும் பொழுது வேதத்தில் வாசிக்கும் பொழுது வெளிப்படுத்தும் விசேஷம் இரண்டாம் அதிகாரம் எடுத்துக்கொள்ளுங்கள். வெளிப்படுத்தும் விசேஷம் இரண்டாம் அதிகாரம். எபேசு சபையின் தூதனுக்கு நீ எழுத வேண்டியது என்னவெனில், தூதன்னா ஒன்று அந்த சபைக்கு கார்டியன் ஏஞ்சல், பராமரிப்பு தூதன், இன்னொன்று தூதுவன், ஆண்டவருடைய சத்தியத்தை, வேதத்தை, சுவிசேஷத்தை அந்த சபைக்கு சொல்லி வளர்க்கக்கூடியவன், திருச்சபையின் காவலன் என்று சொல்லலாம். மீண்டும் எபேசு சபையின் தூதனுக்கு நீ எழுத வேண்டியது என்னவெனில், ஏழு நட்சத்திரங்களை தம்முடைய வலது கரத்தில் ஏந்தி கொண்டு ஏழு பொன்குத்து விளக்குகளின் மத்தியிலே உலாவிக் கொண்டிருக்கிறவர் சொல்லுகிறதாவது, எல்லா சபைகளிலும் பரிசுத்தாவியானவர் உலாவி வருகிறார். பிறகு சிறப்புகள், உன் கிரியைகளையும் உன் பிரயாசத்தையும் உன் பொறுமையையும் நீ பொல்லாதவர்களை சகிக்க கூடாமல் இருக்கிறதையும், அப்போஸ்தலர்கள் அப்போஸ்தலர் அல்லாதவர்கள் தங்களை அப்போஸ்தலர் என்று சொல்லுகிறதை நீ சோதித்து அவர்கள் பொய்யர் என்று கண்டறிந்ததையும் நீ சகித்து கொண்டிருக்கிறதையும் பொறுமையாய் இருக்கிறதையும் என் நாமத்தின் நிமித்தம் இளைப்படையாமல் பிரயாசப்பட்டதையும் அறிந்திருக்கிறேன். எத்தனை சிறப்புகள் பாருங்க.
எத்தனையோ சிறப்புகள். முதலாவதாக ஆவியானவர் அங்கே உலாவி வருகிறார். எதற்காக? இந்த ஏழு சபைகளிலும் ஆவியானவர் உலாவி வருகிறார். ஒவ்வொரு சபையும் எப்படி இருக்கிறது, ஒவ்வொரு சபை அங்கத்தினரும் எப்படி இருக்கிறார்கள், ஒவ்வொரு சபையும் காக்கக்கூடிய காவல் தூதன், பிரசங்கியார் அல்லது போதகர் அல்லது சபை ஊழியர், இவர்களெல்லாம் எப்படி இருக்கிறார்கள், எல்லாவற்றையும் ஆராய்ந்தறிய, கண்காணிக்க, அவர்களுக்கு போதிக்க, புத்தி சொல்ல ஆவியானவர் கண்காணிக்க அங்கே ஒவ்வொரு சபையிலும் நடமாடுவதாக, உலாவி வருவதாக பார்க்கிறோம். பாதாளத்தின் வாசல்கள் திருச்சபையை மேற்கொள்வதில்லை என்று சொல்லி வேதத்தில் வாசிக்கிறோமே. கர்த்தர் கருத்துள்ளவர், தம்முடைய சபைகளை கண்காணிக்கிறவர். உங்களுடைய சபையை ஆவியானவர் கண்காணித்துக் கொண்டிருக்கிறார். உங்களுடைய ஊழியக்காரரை, உங்களை, உங்கள் வாலிபர் குழுவை, உங்கள் பெண்கள் சங்கத்தை, உங்கள் கொயரை, ஒவ்வொன்றையும் பரிசுத்தாவியானவர் கண்காணித்துக் கொண்டிருக்கிறார் என்பதை அறிந்து கொள்ள கடவோம். சரி, நான் ஏற்கனவே சொன்னது போல எபேசு சபையின் தூதனுக்கு நீ எழுத வேண்டியது என்னவெனில் என்று கடிதம் ஆரம்பிக்கிறது. தூதன், கார்டியன் ஏஞ்சல், பராமரிப்பு தூதன் என்று சொல்லலாம். அது மட்டுமல்ல, அந்த சபைக்கு, எபேசு சபைக்கு ஊழியக்காரர், பொறுப்பாளர், திருச்சபை போதகர் என்றும் நாம் அறிவிக்கலாம். இவர் இந்த சபையை நடத்தக்கூடிய ஒரு ஆள். இந்த சபையில் உள்ள சிறப்புகளை குறித்து நாம் வாசிக்க கேட்டோம். ஒவ்வொன்றாக பார்ப்போமா? உன் கிரியைகளை நான் அறிந்திருக்கிறேன் என்று ஆண்டவர் சொல்வதாக பார்க்கிறோம். கிரியைகள், கிரியைகளினாலே ரட்சிப்பு அல்ல. ஆனால் ரட்சிக்கப்பட்ட பின் கிரியைகளிலே நம்முடைய ரட்சிப்பை அறிவிப்போம். கிருபையினாலே விசுவாசத்தை கொண்டு ரட்சிக்கப்பட்டீர்கள். இது உங்களால் உண்டானதல்ல, இது தேவனுடைய ஈவு. ஒருவரும் பெருமை பாராட்டாதபடிக்கு இது கிரியைகளினால் உண்டானதல்ல. நீங்கள் பெற்ற ரட்சிப்பு, நான் பெற்ற ரட்சிப்பு நம்முடைய நற்கிரியைகளினாலே பெற்றதும் அல்ல, நம்முடைய சடங்காச்சார கிரியைகளினாலும் பெற்றதல்ல. இது தேவனுடைய ஈவு என்று சொல்லி வேதத்திலே வாசிக்கிறோம். ஆனால் கிரியை இல்லாத விசுவாசம் செத்ததாயிற்றே. எனவே விசுவாசத்தினாலே பெறக்கூடிய ரட்சிப்பை கிரியைகளிலே நாம் காட்ட வேண்டும், காட்டுகிறோம். அப்படியாக இந்த எபேசு சபை தன்னுடைய விசுவாசத்தை கிரியைகளிலே காட்டிற்று என்று சொல்லி வேதம் நமக்கு கற்றுக் கொடுக்கிறது. முதலாவதாக கிரியைகள், இரண்டாவது பிரயாசம். ஆண்டவருக்காக, எபேசு சபைக்காக, அவர்கள் சபைக்காக அவர்கள் பிரயாசப்பட்டதாக நாம் வேதத்திலே வாசிக்கிறோம். மந்தை பெருக வேண்டுமே அப்படின்னா என்ன செய்யணும்? ஆத்துமாக்களை ஆதாயம் பண்ண வேண்டும். திருச்சபையானது பெருக வேண்டும் எண்ணிக்கையிலே, இன்னும் அருட்பணி ஊழியத்திலே பல் விதத்திலே ஆண்டவருக்கு பயன்படக்கூடிய அளவிலே, ஆண்டவருக்கு மகிமை கொண்டு வரக்கூடிய அளவிலே இளைப்படையாமல் அவர்கள் பிரயாசப்பட்டார்கள் என்று சொல்லி வேதத்திலே வாசிக்கிறோம். ஒவ்வொரு சபையிலும் இப்படி ஒரு நாலு பேர் இருப்பார்கள். அந்த சபை வளர்ப்பதற்காக பிரயாசப்படக்கூடியவர்கள் நாலு பேர் அல்ல, நீங்கள் எல்லோருமே சபையிலே ஆண்டவருடைய மகிமைக்காக, திருச்சபை வளர்ச்சிக்காக பிரயாசப்படக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். இன்னும் மூன்றாவதாக பொறுமை என்று பார்க்கிறோமே, அவர்கள் பொறுமையோடு இருந்தார்கள்.
பொறுமை ரொம்ப முக்கியமான ஒரு ஆவிக்குரிய அணிகலன். பொறுமை முக்கியமான ஆவியின் கனியிலே ஒரு அம்சம் என்று சொல்லி வேதம் நமக்கு கற்றுக் கொடுக்கிறது. ரொம்ப பொறுமையாக இருந்தார்கள். திருச்சபை வளர்ச்சி அவர்களுடைய எண்ணம். இருப்பினும் அந்த வளர்ச்சியிலே பொறுமையோடு இருந்தார்கள். ரொம்ப தீவிரம் காட்டவில்லை, ரொம்ப சுறுசுறுப்பு காட்டவில்லை, ரொம்ப ஓடிசாடி அவர்கள் வேலை செய்யவில்லை. ஏனென்றால் ஒவ்வொரு விசுவாசிக்கும் முதலாவது கடவுள், இரண்டாவது குடும்பம், மூன்றாவது திருச்சபை அல்லது எந்த வேலையும் வியாபாரமும். முதலிலே ஆண்டவர், இரண்டாவதாக தன்னுடைய சொந்த குடும்பம். சொந்த குடும்பத்தை விசாரியாமற் போனால் தேவனுடைய சபை எப்படி விசாரிப்பான் என்று சொல்லி வேதத்தில் வாசிக்கிறோம். இரண்டாவது குடும்பம், மூன்றாவதாக அவர்களுடைய விசுவாசத்தை அவர்கள் பொறுமையோடு அறிக்கை செய்வார்கள், திருச்சபையை வளர்ப்பார்கள். பொறுமை முக்கியமான ஒரு காரியமாக இருக்கிறது என்று சொல்லி வேதம் நமக்கு கற்றுக் கொடுக்கிறது. ஒரு மாங்கொட்டையை முளைக்கப்படுகிறோம், குழி தோண்டி முளைக்கப்படுகிறோம், உரமும் போட்டு தண்ணீரை விட்டு அதை ஆற அமர உட்கார்ந்து நாட்களை கடத்தி நாம் எதிர்பார்த்து கொண்டே இருக்கிறோம். பொறுமை. இன்றைக்கு முளைக்கப்பட்டு விட்டு நாளைக்கு இந்த குழியை தோண்டி பார்ப்பதில்லை. அது வளரும், வளரும். அதற்கு சித்தமான வேளையிலே ஆண்டவர் அதை வளர்ப்பார். அது செடியாகும், மரமாகும், பூ பூக்கும், காய் காய்க்கும், கனி கொடுக்கும். பொறுமை. பொறுமையோடு அவர்கள் இருந்து திருச்சபை வளர்த்தார்கள். காரணம், நடுவது நம்முடைய வேலை, நீர் பாய்ப்பது நம்முடைய வேலை, விளையச் செய்வது தெய்வம் என்று சொல்லி வேதம் கற்றுக் கொடுக்கிறது. ஒன்று கொரிந்தியர் மூன்றாம் அதிகாரத்திலே, நான் நட்டேன், அப்பல்லோ நீர் பாய்ச்சினான், விளையச் செய்வது தேவன். இன்னும் நாலாவதாக பார்க்கும் பொழுது சகிக்க கூடாதவர்கள். பொறுமை இருந்தது. சில காரியங்களிலே அவர்களுக்கு சகிக்க முடியவில்லை. யாரை, எதை? முதலாவதாக பொல்லாதவர்களை, இரண்டாவதாக புரட்டர்களை. பொல்லாதவர்களை, திருச்சபைக்கு எதிரானவர்களை, சிலுவைக்கு பகைஞரை, திருச்சபைக்கு எதிரானவர்கள் சபையின் வளர்ச்சிக்கு விரோதமாக இருக்கும் பொழுது அவர்களால் சகித்துக் கொண்டிருக்க முடியவில்லை. இன்னும் வேத புரட்டர்களை, சுவிசேஷத்திற்கு விரோதமாக, சத்தியத்துக்கு விரோதமாக போதிக்கிறவர்களை வேறு வழியாய் சபைக்குள்ளே திருட்டுத்தனமாக உட்புகுந்து கண்ட கண்ட காரியங்களை எல்லாம் சொல்லி ஜனங்களுடைய ரட்சிப்பின் சந்தோஷத்தை, திருச்சபை வளர்ச்சியிலே உள்ள தாகத்தை கெடுக்கக்கூடியவர்கள். இவர்களையெல்லாம் அவர்கள் சகிக்க கூடாதவர்களாக இருந்தார்கள் என்று சொல்லி வேதத்திலே வாசிக்கிறோம். ஐயா, ஏன் இப்படி சகிக்க வேண்டும்? கிணத்து தண்ணியா வெள்ளமா கொண்டு போகும், வெள்ளம் கொண்டு போகும். வெள்ளம் வரும் பொழுது கிணத்துக்குள்ளே பாய்ந்து அது நல்ல கிறிஸ்டல் கிளியரா இருக்கும், அந்த தண்ணி அப்படி இருக்கும். ஆனா வெள்ளம் வரும்போது நல்ல கலக்கு கலக்குன்னு கலக்கி வெள்ளத்தில் வரக்கூடிய அசிங்கங்கள், அருவருப்புகள், ஒருவேளை பிணங்கள், மலங்கள், பலவிதமான அழுக்குகள், கரைகள் அந்த கிணத்துக்குள்ளே பாய்ந்து அதையெல்லாம் அழுக்காக்கி சாக்கடையாக்கி திரும்பி செல்லும்.
கிணற்று தண்ணீரை வெள்ளம் கொண்டு போகும். எனவே காவலாளர்களாக இருந்து திருச்சபையை காத்துக்கொள்ள வேண்டியது பொல்லாதவர்கள் கைகளில் இருந்தும் வேத புரட்டர்கள் கைகளில் இருந்தும் சபையை காத்துக்கொள்ள வேண்டியது உங்களுடைய கடமை. ஏனென்றால் நீங்கள் தானே இந்த சபையின் அங்கத்தினர்கள், காத்துக்கொள்ளுங்கள். அது மட்டுமல்ல, சோதித்து அறிகிறவர்கள் என்று பார்க்கிறோம். தங்களை அப்போஸ்தலர்கள் என்று பொய்யாக சொல்லி தங்களை பெரிதாக காட்டிக்கொள்ள விரும்புகிறவர்கள், அப்போஸ்தலர்கள் என்று சொல்லி தங்களை தாங்களே ஏமாற்றி திருச்சபையை ஏமாற்றக்கூடியவர்கள். அப்போஸ்தலர்கள் யாரு? அனுப்பப்பட்டவர்கள் என்று அர்த்தம். இந்த காலத்து மிஷினரிகள் அனுப்பப்பட்டவர்கள் என்று சொல்லி திருச்சபையிலே சுரண்டுகிறவர்கள், சூறையாடுகிறவர்கள். இதையெல்லாம் கவனமாக கவனித்து அவர்களை சோதித்து அறியக்கூடிய திருச்சபை மக்கள் எபேசின் மக்கள். நீங்க எப்படி இருக்கீங்க? தெரியாத்தனமா அல்லது தெரிந்தத்தனமா வந்து சுரண்டுவாங்களே, அதை இதையும் சொல்லி சூறையாடுவாங்கல்ல, இவங்க மேல ஒரு கண்ணா இருக்கீங்களா? வெளியிருந்து வரக்கூடியவர்கள், உத்தரவில்லாமல் வரக்கூடியவர்கள், பின்ன போதகரிடத்திலே அல்லது திருச்சபை காவல்களிடத்திலே அறிவிக்காமல் வரக்கூடியவர்கள், சுரண்டக்கூடியவர்கள் ஜாக்கிரதை. ஏனென்றால் ஆலயத்திற்கு வரக்கூடிய காணிக்கைகள் ஆண்டவருடைய ஊழியத்திற்காக செலவழிக்கப்பட வேண்டும், செயல்பட வேண்டும். அதிலே கண்ணும் கருத்துமாக எபேசு திருச்சபை இருந்தது என்று சொல்லி வேதம் நமக்கு தெளிவாக தெளிவாக கற்றுக் கொடுக்கிறது. இன்னும் பார்க்கும் பொழுது அவர்களிடத்தில் வெறுப்பு இருந்தது. என்ன வெறுப்பாம்? அதை நான் வாசிக்கவில்லையோ? பாருங்க, அவர்களை குறித்து பார்க்கும் பொழுது ஆறாம் வசனம், நான் வெறுக்கிற நிக்கோலாய் மதஸ்தரின் கிரியைகளை நீயும் வெறுக்கிறாய், இது உன்னிடத்தில் உண்டு. ஆண்டவர் வெறுப்பதை இவர்கள் வெறுக்கிறார்கள். என்னது? நிக்கோலாய் மதஸ்தர், வெளியே உள்ளவர்கள். யார் அவர்கள்? அவர்கள் மாம்சீக கிரியைகளிலே துணிகரமாக ஈடுபடுகிறவர்கள், பாலியலிலே அவர்கள் நிபுணர்கள். ஒரு மனைவிக்கு அவர்கள் உண்மையாக இருக்க மாட்டார்கள், ஒரு கணவனுக்கு அவர்கள் உண்மையாக இருக்க மாட்டார்கள். அது சரிதானே, அது ஒன்றும் தப்பில்லையே. ஆத்துமா தான் முக்கியம், சரீரம் முக்கியம் இல்லையே. அது எக்கேடு கெட்டு போனா நமக்கு என்ன? இந்த உலகத்திலே நான் அனுபவிக்க வேண்டியதை அனுபவித்து விடுவோம் என்று சொல்லி போதிக்கக்கூடிய நிக்கோலாய் மதஸ்தர் அந்த காலத்தில் இருந்தார்கள். அவர்களை எபேசு சபை வெறுக்கிறது, அவருடைய போதனைகளை வெறுக்கிறது. அதை கூட நானும் பாராட்டுகிறேன் என்று சொல்லி ஆண்டவர் திருவுளம் பற்றுவதாக வேதத்திலே நாம் தெளிவாக வாசிக்கிறோம். இத்தனை சிறப்புகள் எபேசு சபையிலே இருந்தன. சிறப்புகளும் இருந்தன, அதே வேளையிலே சிறுமைகளும் இருந்தன. சிறப்புகளும் இருந்தன, சிறுமைகளும் இருந்தன. என்ன சிறுமை, என்ன சிறுமைகள்? நாலாம் வசனம் பாருங்கள், வெளிப்படுத்தின விசேஷம் ரெண்டு நாலு. ஆனாலும் ஆனாலும்னா இத்தனை சிறப்புகள் உனக்கு இருந்தாலும் நீ ஆதியில் கொண்டிருந்த அன்பை விட்டாய் என்று உன் பேரில் எனக்கு குறை உண்டு. ஆதி அன்பை நீ இழந்து போனாய். ஆதி அன்புனா என்னது? கணவனும் மனைவியும் திருமணம் செய்கிறார்கள். ஆதி அன்பு எப்படி இருக்கும்? அது ரொம்ப பரிசுத்தமாக இருக்கும், அது ரொம்ப பிரியமாக இருக்கும். ஒருவரை விட்டு ஒருவர் பிரியாமல் இருப்பார்கள். கல்யாணம் ஆன உடனேயே ஒரு ரெண்டு மாசத்துக்கு அவங்க தனியா இருக்க ஆசைப்படுவார்கள். ஆசை அறுபது நாள், மோகம் முப்பது நாள். அப்படி அல்ல, ஒருவரை ஒருவர் ஊக்கமாக நேசிப்பார்கள். அதுபோல ஆண்டவருக்கு ஒப்பு கொடுத்த விசுவாசிகள், ஆண்டவர் மணவாளனாச்சே, நம்மெல்லாம் மணவாட்டியாச்சே. ஆண்டவரை நேசித்த அன்பு, ஆண்டவருக்கு நம்முடைய வாழ்க்கையை ஒப்பு கொடுக்கும் பொழுது ஆண்டவர் நமக்கு பாராட்டிய அன்பு, நாம் ஆண்டவருக்கு பாராட்டிய அன்பு, அந்த அன்பு இப்போ இல்லையே என்று ஆவியானவர் பாரப்படுவதாக வேதத்திலே வாசிக்கிறோம். இது பெரிய சிறுமையாக அந்த சபையிலே காணப்படுகிறது. எத்தனை சிறப்பு இருந்தாலும் இந்த சிறுமை இருக்கும் பொழுது ஆதி அன்பை அவர்கள் விட்டுவிட்ட காரணத்தினாலே அந்த சபை படாத பாடு படப்போகிறதே. என்னென்ன பார்க்கிறோம்? சில சீர்திருத்தங்களை ஆவியானவர் கொண்டு வருவதாக பார்க்கிறோம். முதலாவதாக சிறப்புகள், இரண்டாவதாக சிறுமைகள், மூன்றாவதாக சீர்திருத்தங்கள். என்ன வேதத்திலே நாம் பார்க்கும் பொழுது என்ன வாசிக்கிறோம் அங்கே? அஞ்சாம் வசனம், ஆகையால் இன்ன நிலைமையிலிருந்து விழுந்தாய் என்பதை நினைத்து மனதிலே எண்ணிக்கொள், ரிமெம்பர். இரண்டாவதாக மனம் திரும்பி, ரிப்பன்ட், மனம் திரும்பு, மனம் திரும்பி ஆதியில் செய்த கிரியைகளை செய்வாயாக. ஆதியில் செய்த கிரியைகளை செய்வாயாக. ரிப்பீட். அந்த காலத்திலே நீ என்னென்ன செய்தாயோ அதையெல்லாம் மீண்டும் செய்வாயாக. Remember, repent, redo or repeat. ஆதியிலே செய்த கிரியைகளை செய்வாயாக என்று ஆவியானவர் அங்கே சீர்திருத்தமாக ஆலோசனை சொல்வதாக வேதத்திலே நாம் வாசிக்கிறோம். ஆதியிலே செய்த கிரியைகள் என்ன? அன்புதானே. நீ அன்பினாலே ஆதி அன்பை இழந்து போனாயே, அந்த அன்பின் நாட்களிலே என்னென்ன கிரியைகள் செய்தாயோ அவற்றையெல்லாம் மீண்டும் செய்வாயாக என்று ஆண்டவர் திருவுளம் பற்றுவதாக வேதத்திலே நாம் தெளிவாக தெளிவாக வாசிக்கிறோம். ஆதியிலே செய்த கிரியைகள் அன்பின் கிரியைகள். அன்பு என்றால் என்ன அர்த்தம்? நிறைய அர்த்தங்கள். மூன்று சுருக்கமாக சொல்லட்டுமா? ஒன்னு கற்பனை, ரெண்டு கரிசனை, மூன்று காணிக்கை. இந்த காரியங்களை விட்டு விடாதே. முதலாவதாக கற்பனை. அவருடைய கற்பனைகளை நாம் கை கொள்வதே நாம் அவரிடத்தில் அன்பு கூறுவதாம் என்று சொல்லி ஒன்று யோவான் ஐந்தாம் அதிகாரம் மூன்றாம் வசனத்திலே நாம் பார்க்கிறோம். கற்பனைகளுக்கு கீழ்ப்படி.
இரண்டாவதாக கரிசனை. யோனாவின் குமாரனாகிய சீமோனே, நீ என்னிடத்தில் அன்பாய் இருக்கிறாயா அப்படின்னு ஆண்டவர் சொன்னார். அதற்கு அவன் சொன்னான், ஆமா ஆண்டவரே, ஆமா ஆண்டவரே, நீ எல்லாவற்றையும் அறிந்திருக்கிறீர் ஆண்டவரே என்றெல்லாம் சொல்லி பார்த்தான். ஆண்டவர் சொன்னார், என் ஆடுகளை மேய்ப்பாயாக, என் ஆட்டுக்குட்டிகளை மேய்ப்பாயாக. யோவான் இருபத்தோராம் அதிகாரம். என்ன அர்த்தம்? ஆத்தும பாரத்தோடு, ஆத்துமாக்கள் பேரிலே கரிசனையோடு வாழ்வாயாக, அவைகளை எல்லாம் மேய்ப்பாயாக என்று திருவுளம் பெற்றுவதாக வேதத்தில் வாசிக்கிறோம். முதலாவதாக கற்பனை, இரண்டாவதாக கரிசனை, மூன்றாவதாக காணிக்கை. தேவன் இவ்வளவாய் உலகத்தில் அன்பு கூர்ந்தார். எப்படி? தன்னுடைய ஒரே பேரான குமாரனை கொடுத்து தந்தருளி அன்பு கூர்ந்தார். தந்தருளாமல் கொடுக்காமல் அன்பை காட்ட முடியாது. அன்பில்லாமல் கொடுக்கலாம், ஆனால் கொடுக்காமல் அன்பை காட்ட முடியாது. மூன்று காரியங்கள் ஆதி அன்பை விளக்கக்கூடிய உண்மைகள். ஒன்று கற்பனை, ரெண்டு கரிசனை, மூன்று காணிக்கை. உங்க சபை எப்படி இருக்குது? நீங்க எப்படி இருக்கீங்க? ஆதி அன்பை விட்டு விடாமல் ஆண்டவரோடு சேர்ந்து வாழ வேண்டியது கடமை. இல்ல இதெல்லாம் செய்ய மாட்டோம், இதெல்லாம் நமக்கு ஒத்து வராது என்று சொன்னால் நடக்க போகிறது என்ன? நடக்க போகிறது என்ன என்று பார்த்தால் அதே ஐந்தாம் வசனம், ஆகையால் நீ இன்ன நிலைமையிலிருந்து விழுந்தாய் என்பதை நினைத்து மனம் திரும்பி ஆதியில் செய்த கிரியைகளை செய்வாயாக. இல்லாவிட்டால் நீ செய்யல, நீ கீழ்ப்படியலன்னா நான் சீக்கிரமாய் உன்னிடத்தில் வந்து நீ மனம் திரும்பாத பட்சத்தில் உன் விளக்கு தண்டை அதனிடத்தில் நின்று நீக்கி விடுவேன், உன் சபை இருள்மயமாகும். சரியான தண்டனையாச்சே. ஆண்டவர் கொடுக்கக்கூடிய ஆலோசனை, ஆண்டவர் கொடுக்கக்கூடிய தண்டனை என்று சொல்லி இந்த பகுதியிலே நாம் வாசிக்கிறோம். அது மட்டுமல்ல, ஆண்டவர் யாரையும் கம்பல் பண்ணுவதாக, வற்புறுத்துவதாக நாம் காண்கிறதில்லை. என்ன வாசிக்கிறோம் வேதத்திலே? ஏழாம் வசனம், ஆவியானவர் சபைகளுக்கு சொல்லுகிறதை காதுள்ளவன் கேட்க கடவன். I don't compel you, listen to me. என்ன சொல்லுகிறார்? ஆவியானவர் சபைகளுக்கு சொல்லுகிறதை காதுள்ளவன் கேட்க கடவன். உனக்கு காது இருந்தா கேளு, நீ கேட்காட்டா உன் இஷ்டம், தண்டனைகளை அனுபவி என்று ஆண்டவர் சொல்லி செல்வதாக நாம் வேதத்தில் வாசிக்கிறோம். காதில்லாதவர்கள் உண்டு. மல்குஸ் போன்றோர், அவன் காதை வெட்டி விட்டானே சீமோன் பேதுரு. பின்ன செவிட்டு விரியன்கள் உண்டு, கேட்காது ஒன்றும் கேட்கவே கேட்காது. சிலருக்கு கேட்கும், அந்த சவுலை போல காது கேளாதவன் போல இருந்தான், அப்படி கேட்கவே மாட்டாங்க. இதெல்லாம் நமக்கு ஒத்து வராது. அது மட்டுமல்ல, கேட்டும் கீழ்ப்படியாதவர்களும் உண்டு. காதுள்ளவன் கேட்க கடவன், விருப்பத்தோடு கேட்டு கீழ்ப்படிய கடவன் என்று சொல்லி ஆண்டவர் சொல்லுவதாக நாம் வேதத்திலே வாசிக்கிறோம். இன்னும் சில ஆலோசனைகள் என்று ஆவியானவர் திருவுளம் பெற்ற போது முதலாவதாக காதுள்ளவன், இரண்டாவதாக ஜெயங்கொள்ளுகிறவன் என்று ஏழாம் வசனத்திலே பார்க்கிறோம். ஆவியானவர் சபைகளுக்கு சொல்லுகிறதை காதுள்ளவன் கேட்க கடவன். அடுத்தது ஜெயங்கொள்ளுகிறவன் எவனோ அவனுக்கு தேவனுடைய பரதீசின் மத்தியில் இருக்கிற ஜீவ விருட்சத்தின் கனியை புசிக்க கொடுப்பேன் என்று எழுது என்று சொல்லி கடிதம் முடிகிறது. ஜெயங்கொள்ளுகிறவன் பாவத்தின் மேலே, உலகத்தின் மேலே, மாம்சத்தின் மேலே ஜெயங்கொள்ளுகிறவன். எப்படி ஜெயங்கொள்ளுவது என்றால் என்ன பார்க்கிறோம். ஒன்று யோவான் ஐந்தாம் அதிகாரம் நாலாம் ஐந்தாம் வசனங்களை நாம் பார்க்கும் பொழுது நம்முடைய விசுவாசமே உலகத்தை ஜெயிக்கிற ஜெயம் என்று வாசிக்கிறோம். விசுவாசம் என்பது சாதாரணமாக ஒரு உணர்ச்சிகரமான ஒரு காரியம் அல்ல. Faith is not emotion, it is a reality in action. கீழ்ப்படிதல் உண்மையான விசுவாசம். விசுவாசத்தின் கனி கொடுக்கக்கூடிய அளவிலே நாம் வாழ வேண்டும். தம்முடைய நாமத்தை பற்றும் விசுவாசத்திற்கு கீழ்ப்படிய பண்ணும் பொருட்டு என்று ரோமர் முதலாம் அதிகாரம் ஐந்தாம் ஏழாம் வசனங்களிலே நாம் காண்கிறோம். விசுவாசிகளா நீங்க கீழ்ப்படுகிறீர்களா? கீழ்ப்படியத்தக்கதாக ஆண்டவர் உங்களை பலப்படுத்த வேண்டும், உங்களுக்கு உதவி செய்ய வேண்டும். ஆண்டவரிடத்தில் கேளுங்க, ஆண்டவரே சில காரியங்களிலே கீழ்ப்படுகிறேன், பல காரியங்களிலே கீழ்ப்படியவில்லை, எல்லாவற்றிலும் கீழ்ப்படிய எனக்கு மனம் தாரும், எல்லாவற்றிலும் கீழ்ப்படிய எனக்கு பலன் தாரும் என்று சொல்லி ஆண்டவருக்கு நம்மை ஒப்பு கொடுப்பது நல்லது. அப்படி ஒப்பு கொடுத்தால் என்ன நடக்கும்? வாக்குறுதிகள் ஆண்டவர் கொடுக்கிறாரே. கேட்கிறதற்கு காது உள்ளவன் கேட்க கடவன், ஜெயம் கொள்ளுகிறவன், இவர்களுக்கெல்லாம் என்ன பரிசில்கள்? ஏழாம் வசனம் மீண்டும் ஆவியானவர் சபைகளுக்கு சொல்லுகிறதை காதுள்ளவன் கேட்க கடவன், ஜெயங்கொள்ளுகிறவன் எவனோ அவனுக்கு தேவனுடைய பரதீசின் மத்தியில் இருக்கிற ஜீவ விருட்சத்தின் கனியை புசிக்க கொடுப்பேன் என்று திருவுளம் பற்றுவதாக வேதத்தில் வாசிக்கிறோம். முதலாவதாக பரதீசு கிடைக்கிறது, இரண்டாவதாக ஜீவ விருட்சத்தின் கனி கிடைக்கிறது. அந்த கனி ஆதாமுக்கும் ஏவாளுக்கும் புறக்கணிக்கப்பட்டது, கொடுக்கப்படவில்லை. ஆனால் இப்பொழுது ஆண்டவருடைய வார்த்தையை கேட்டு கீழ்ப்படுகிறவர்கள், கனி கொடுக்கிறவர்கள், ஜெயங்கொள்கிறவர்கள், அவர்களுக்கு இந்த வாக்குறுதிகள் அளிக்கப்படுகின்றன. ஒன்று பரதீசு, இரண்டாவதாக ஜீவ விருட்சத்தின் கனி. இதையெல்லாம் கர்த்தர் நமக்கு அருளி செய்ய காத்திருக்கிறார் என்று சொல்லி வேதத்தில் நாம் வாசிக்கிறோம். சிறப்புகள் உண்டு, சிறுமைகள் உண்டு, சீர்திருத்தங்கள் தேவை. சில ஆலோசனைகளை ஆண்டவர் நமக்கு அவ்வப்போது தந்து கொண்டிருக்கிறார். கீழ்ப்படிந்து வாழும் பொழுது, விசுவாசத்தை அறிக்கை செய்து வாழும் பொழுது மேலான நன்மைகளை, மேலான ஆசீர்வாதங்களை, பரலோகத்திற்கடுத்த ஆசீர்வாதங்களை கர்த்தர் நமக்கு பரிசளிக்கிறார். அந்த பரிசுகள் உங்களுக்கு வேணுமா? கண்களை மூடுவோம், கர்த்தரை பார்ப்போம். அன்புள்ள ஆண்டவரே, உம்முடைய வசனங்களை ஆராயவும் எங்கள் வாழ்க்கையை ஆராயவும் உம்முடைய சந்நிதியிலே எங்களை வழிநடத்தினீர், அதற்காக நன்றி செலுத்துகிறோம் சுவாமி. எபேசு சபையிலிருந்து, சின்ன ஆசியாவில் உள்ள தாய் சபையிலிருந்து சில காரியங்களை இன்றைக்கு நாங்கள் சிந்திக்க ஆண்டவரே எங்களுக்கு அருள் கூர்ந்தீர், அதற்காக ஸ்தோத்திரம். நாங்கள் கற்ற சத்தியங்களை கடைபிடித்து நாங்கள் கனி தந்து ஆண்டவருக்கு மகிமையாக ஜீவிக்க எங்களுக்கு நீர் அருள் செய்யும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமேன்.